ஊர்மிளை அப்படிங்கிறத பற்றி கதை சொல்கிறேன். ஊர்மிளைங்கிறது யாருன்னா சீதையோட தங்கை. சீதையோட சீதை வந்து ஜனகரோட வளர்ப்பு மகா. ஆனால் ஜனகருடைய ஒரு சொந்த மகா தான் ஊர்மிளைன்னு பேர். அவள் வந்து சீதையை அதை எடுத்து வளர்க்கக்குள்ள அவள் கல்யாணம் ஆகி ராம லட்சுமணன் சீதையெல்லாம் கல்யாணம் ஆகும்போது இந்த ஊர்மிளையை வந்து ரொம்ப சிறந்த பெண்ணாக, ரொம்ப பாசமாக, அக்கா சீதை மேலே பாசமானவா, ராமர் மேலே மதிப்பு உள்ளவா. ராமரும் லட்சுமணனும் காட்டுக்கு போகும்போது காட்டுக்கு போகும் லட்சுமணன் கூட போனான்னு நமக்கு அந்த கதை தெரியும், மகாபாரத ராமாயணத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம்ல. அதே மாதிரி ராமர் காட்டுக்கு போகும்போது லட்சுமணரும் காட்டுக்கு போகிறாரு. அதை வந்து தோழியெல்லாம் சொல்கிறாங்க. அது மர மர உரின்னா தோலாடை இல்லாமல் ம மரத்தால் ஒரு மர உரியை கட்டிக்கிட்டு தவ வேடம் பூண்டு ராமர் சீதா லட்சுமணர் மூணு பேரும் கூட போகிறாங்க. லட்சுமணர் வந்து அண்ணனுக்கா அவர் வந்து அண்ணனுக்கு பிரிய மாட்டார், அண்ணனுக்காக அவர் போகிறாருங்கிறப்ப ஊர்மிளாவுக்கு ரொம்ப கவலையாக போயிடும். என்ன நம்ம புருஷன் நம்மள்ட்ட போக போகிறாரு, ஆனாலும் சரி நம்ம அக்காவுக்கும் ராமருக்காக தான் போகிறாரு, அவங்க நல்லபடியாக போயிட்டு வரணும். ஆனால் நம்ம இப்படி போகிறவர் நம்மளை பார்த்து ஐயோ நம்ம போகிறோமே கவலைப்படக்கூடாது அப்படின்னு ஒரு யோசனை பண்ணுவான். யோசனை பண்ணி என்ன பண்ணுவான், ரொம்ப அழகாக தன்னை அலங்காரம் பண்ணுவான். சர்வாலங்கிற பூஜை தானே, எல்லா நகையும் போட்டு எல்லாம் பட்டுப்புடவை கட்டி ரொம்ப மணப்பொண்ணு மாதிரி அலங்கரிச்சுக்கிடுவாள். அலங்கரித்து நம்ம அப்படியே உட்காந்துருப்பாள். இங்கே காட்டுக்கு போ அவங்களாம் கிளம்பி போகிறப்போ லக்ஷ்மணர் வந்து ஊர்மிளைகிட்ட சொல்ல வருவார். சொல்ல வந்தால் அவருக்கு இவளை பார்த்தோன்னே நம்ம புருஷன் காட்டுக்கு போகிறாரு, நம்மளை விட்டு பதினாலு வருஷம் பிரிஞ்சிருக்க போகிறாரு அப்படின்னு கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இப்படி மணப்பொண்ணு மாதிரி சிங்காரம் பண்ணிக்கிட்டு இவ்வளோ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாள, எது இவ்வளோ மோசமான பெண்ணாக இருக்கிறாளேன்னு அவர் மனசை நினச்சிக்கிட்டு ஊர்மிளை பார்த்து என்ன இது அப்படிங்கிறாரு. நீங்கள் பதினாலு வருஷம் காட்டுக்கு போகிறீங்கல்ல, அதனால தான் உங்களை அழியன் போகிறேன் அப்படி இருக்கேன்னா அவருக்கு சி நீ ஒரு பொண்ணா, நான் நான் பதினாலு வருஷம் எனக்கு பிரிஞ்சிருக்க போகிறேங்கிற கவலை உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுட்டு அவர் கோவிச்சு அவர்கிட்ட சொல்லாமலே போயிடுறாரு. உடனே அவள் அப்பாடா, உடனே என்ன அவர் போனவொடனே என்ன பண்ணுவா, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கழட்டிடுவா. கழட்டி போட்டு ரொம்ப சாதாரண ஒரு எளிய ட்ரெஸ்ஸை போட்டு அந்த கடவுளை வணங்குவா. என் கணவர் வந்து பதினாலு வருஷம் காட்டில் இருக்க போகிறாரு, அந்த பதினாலு வருஷமும் அவர் தூங்கக்கூடாது, தூங்காமல் ராமரையும் சீதையும் காப்பாற்றணும். அதனால அந்த தூக்கத்தெல்லாம் நித்ரா தேவியை எனக்கு கொடு, நான் தூங்கிக்கிட்டே இருந்தாலும் என்னுடைய கணவன் கணவனை பற்றி கவலைப்பட மாட்டேன், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன்னு வேண்டி அந்த பூஜை பண்ணி வேண்டுறா. வேண்டுனா அதை மாதிரி லட்சுமணர் கூட சீதா லட்சுமணர் ராமர் கூட போனோன்னா பதினாலு வருஷமும் தூங்கிட்டே இருப்பா. முழிப்பா, குளிப்பா, சாப்பிடுவா, தூங்கிடுவா. ஆனால் ஒவ்வொரு நாளும் உடனே நித்ரா தேவி பூஜை பண்ணுவாள், ஏன் தூக்கம் என்ன வரட்டும், ஆனால் என் கணவருக்கு இந்த தூக்கம் வரக்கூடாது, ஏன்னா எனக்கு கணவர் தூங்கிட்டாருன்னா அந்த ராமரை பார்க்க முடியாது அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருப்பாள். ஆனால் உண்மைக்கு என்னன்னா அந்த ராவணனுடைய மகன் இந்திரஜித் வந்து ஒரு வரம் சிவன்கிட்ட ஒரு வரம் வாங்கியிருப்பான். என்னன்னா, யார் ஒருத்தன் பதினாலு வருஷம் தூங்காமல் இருக்கிறானோ அவனால் தான் எனக்கு சாவு வரணும்னு வரம் வேண்டியிருப்பான். யாராலும் பதினாலு வருஷம் தூங்க முடியாதுல்ல, ஆனால் எனக்கு சாவே வராதுன்னு அவன் நினச்சிருந்தான். ஆனால் இப்போ லட்சுமணரால் அந்த பதினாலு வருஷமும் ஊர்மிளையோட துணையோட அவளுடைய பூஜையினால் அவளுடைய அன்பாலையும் அவளுடைய பாசத்தாலையும் அவருடைய பதினாலு வருஷமும் ஒரு நேரம் கூட கண் முழிச்சு கண்ணை மூடி தூங்கவே கிடையாது. ஆனால் அவரும் என்ன சொல்லுவாராம், நித்ரா தேவி என்கிட்ட வராத, நான் எங்கள் அண்ணனை காப்பாற்றணும், நான் தூங்கக்கூடாது, நான் தூங்கிட்டா காட்டு மிருகங்கள் எங்கள் அண்ணனை அடிச்சிடும், எங்கள் அண்ணி கஷ்டப்படுவாங்க அப்படின்னே வேண்டிட்டு பதினாலு வருஷமும் தூங்காமலே இருந்து ராவணனை வென்றுட்டு ஊருக்கு வந்தப்போ வந்து அப்போ அப்போ கோபமாக தான் அவன், ஏன்னா ஊர்மிளா மேலே கோபமாக தான் வருவார். வந்தால் இவ எப்பவும் போல் புருஷன் வந்துட்டாருங்க சந்தோஷத்தில் நல்லா குளிச்சு நல்லா அலங்காரம் பண்ணிட்டானே. அப்போ சொல்லுவார், நான் அப்போ போகிறப்போ எப்படி கொஞ்சம் கூட நான் இவ்வளோ வருஷம் பிரிஞ்சுட்டேன்னு உங்களுக்கு கவலையே, உனக்கு கவலையே இல்லையா அப்படிங்காரு. உடனே அவ சொல்லுவா, கவலை இல்லாமல் இல்லை அப்படின்னு சொ சொல்லும்போது விஷயத்தை கேட்க மாட்டான், கோவிச்சுட்டு போவான். உடனே அவங்க அம்மா சும சுமத்திரையும் கோ கை கோசலையும் கூப்பிட்டு, தப்பாக நினைக்காத லட்சுமணா, அவள் உனக்காக தவம் இருந்து நித்ராதேவியை வேண்டி இந்த பதினாலு வருஷம் அவள் தூங்கிக்கிட்டே இருந்தா, வா நீ தூங்கக்கூடாதுங்கிறதுக்காக அவள் தூங்கிக்கிட்டே இருந்தா, தன்னுடைய தூக்கத்தெல்லாம் அவள் வந்து உன் தூக்கத்தெல்லாம் அவள் எடுத்துக்கிட்டு எல்லா நேரமும் நீ முழிச்சிருந்து காவலன் பண்ணணும், அப்போ தான் எனக்கு அதான் ஓஹோ நமக்கா இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காளவா, எந்த ஒரு பொண்ணா பதினாலு வருஷம் தூங்கிட்டே இருக்க வேண்டுவாளா, அது நான் நல்லா இருக்கதான் வேண்டியிருக்கேன்னா அவன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்பான். அப்படி சீதையை விட சிறந்த பெண் ஊர்மிளை தான் அப்படின்னு ஒரு இது உண்டு. ஒரு மக்கள் சொல்லுவாங்க, சீதை வந்து புருஷன் கூட போனால் புருஷன் கூட இருந்தால் அது அவளுடைய சந்தோஷம் வேறு. ஆனால் புருஷனே இல்லாமல் பதினாலு வருஷம் தூக்கமே இல்லாமல் ஒரு பொண்ணு இருந்தான்னா அவள் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். அதனால் ஊர்மி சீதையை விட ஊர்மிளை தான் சிறந்தவள் அப்படின்னு எல்லா ம மக்கள்லாம் சொல்லுவாங்க.